ரிஷபராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். இப்போ ராகு கேது ரெண்டு கிரகங்களாக பிரித்து கொண்டு ஒரு ஒரு கிரகத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட்ஸை பார்ப்போம். ராகுவிற்கு உண்டானது பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஐடி செக்டர், கம்யூனிகேஷன் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு, ஷேர் மார்க்கெட் இண்டிசஸில் இருக்கிறவங்களுக்கு, ஷேர் மார்க்கெட் அந்த இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு, பொருளாதாரத்தை பற்றி செய்ய இது பண்ணுறவங்களுக்கு, அந்த எக்கானமி எக்கனாமிக்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களில் படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு திடீர் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. குருவின் பார்வை ராகுவிற்கு பெரிய ஏற்றத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் வந்து ராகு இருக்கிறது வந்து நல்ல ஒரு ஏற்றம். புதிய வேலையில் வந்து பெரிய உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சி அதிகமான பணவரவிற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கேதுவினால் ஆகக்கூடியது பார்த்தாலேயானால் கேது நாலாம் இடத்தில் இருக்கிறதுனால உடல் நல, அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் டென்த்து ப்ளஸ் டூ இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு, மனை பத்திரங்கள்லாம் ரொம்ப சரிபார்த்து செய்வது, சரிபார்த்து வாங்குவது ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா அரசாங்கம் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சியின் மூலியமாக தொண்ணூறு விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மலரும்.